Ranipet மாவட்டம் பூட்டுத்தாக்கு பகுதியில் உள்ள கிறிஸ்தவ மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மற்றும் டிஜிட்டல் ஹெல்த் கியோஸ்க் ஆகியவைகள் துவக்க விழா மருத்துவக் கல்லூரியின் இயக்குனர் விக்ரம் மேத்யூ தலைமையில் நடைபெற்றது. இதில் ranipet சட்டமன்ற உறுப்பினரும் கைத்தறி துணிநூல்துறை அமைச்சருமான ஆர் காந்தி துவக்கி வைத்தார். இதில் தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து திட்டத்தினை துவக்கி வைத்தார். இந்த விழாவில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மருத்துவ கண்காணிப்பாளர் ராஜேஷ் மற்றும் துணை பொது கண்காணிப்பாளர் துரை ஜாஸ்பர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா மக்களுடைய மனிதனுடைய சராசரி வாழ்க்கை அறு முப்பத்தெட்டு வயதாக இருந்தது. பல்வேறு நோய்களுக்கு அவர்கள் ஆட்படக்கூடிய நிலையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சராசரி வாழ்க்கை மனிதனுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாக உயர்ந்திருக்கிறது. மனித இனம் மரணத்தையே வெல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மருத்துவ கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு அடித்தளமாக இங்கே இருக்கின்ற C M C நிறுவனம் ஒரு மிகச்சிறந்த மருத்துவ சேவையை நம் மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது.
யார் வந்தாலும் கவர்னராக வந்தாலும் அதே ட்ரீட்மெண்ட்டு தான். அந்த உங்களுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் வார்டில் வந்து இந்த பில்லு கொஞ்சம் மாறும், இது தவிர வேற ஒன்றும் மாறாது. ட்ரீட்மெண்ட்டில் ஒரு சின்ன இதோட குறை இருக்கும். அதுதான் என் சிஎம்சி. ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு உதாரணம் சொல்கிறேன், இன்னும் தப்பாக யாரும் நினைக்காதீங்க. இந்த காலத்தில் ஒன்னே காலில் பதிவு வந்தால் கூட இப்படி ஆடுறோம். பதிவு வந்த உடனே பெரிய லெவல் வந்தாச்சு. நம்ம ஒரு பதிவு வந்துட்டா விக்ரம் சார் இருக்கிறார்ப்பா, அவரை பற்றி யாருக்குன்னா உலகமே அவரை பற்றி தெரியும். அவர் டைரக்டர், அவர் டைரக்டர் மாதிரி இருக்கிறார், டைரக்டர் மாதிரி நடந்துக்கிறார். அவர் பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை, அதுதாங்க. இன்னைக்கு அவர் ஸ்பெஷலிஸ்ட் இதில் அவரோட பவர் என்ன இருந்தாலும் அதுதான். இது சிஎன்சின்றது ஒரு சர்வீஸ், டூ பியூர்லி சர்வீஸ்.
கியாஸ்கின் மூலம் நோயாளிகள் பணம் செலுத்த காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் பணம் செலுத்தி முன்பதிவுகளை செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.